வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வெள்ளியோட விலை 5000 அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுற விலை, தங்கத்தோட விலை 1850, 1700 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. இதை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பும் அதே போல உலக சந்தையில தங்கத்தோட விலை அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை 10,206 காணப்பட்டது. மேற்கொண்டு 38 ரூபாய் விலை உயர்ந்து 10,644ஆகவும் 8 கிராம் 81,648 காணப்பட்டது. 304 ரூபாய் விலையேற்றத்தோட 81,952ஆகவும் 10 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,02,060 காணப்பட்டது. 380 ரூபாய் விலையேற்றத்தை 1,02,440 காணப்படுது. இதே வேலை 100 கிராம் 10,20,600 காணப்பட்டது. 3,800 ரூபாய் விலையேற்றத்தை 10,24,400 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் 82,500 சரிவுன்னு பார்க்குறப்ப 79,500 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 9,355 காணப்பட்டது. 35 ரூபாய் விலையேற்றத்தோட 9,390 இருக்கு. 8 கிராம் 74,840 காணப்பட்டது. 280 ரூபாய் விலையேற்றத்தில் 75,120 காணப்படல. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75,700 800லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 71,100 200 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குல்ல. 10 கிராம் நம்மளுக்கு 93,550 காணப்பட்டது. 350 ரூபாய் விலை ஏற்றத்துல 93,900 100 கிராம் 9,35,500 ரூபாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு நம்மளுக்கு 3,500 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,39,000 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா குறைவான விலையில தங்கம் வாங்க 18 கேரட்டில் நீங்கள் தங்கத்தை வாங்க முடியும். அதோட 1 கிராம் 7,740 காணப்பட்டது. 30 ரூபாய் விலை ஏற்றத்தோட 7,770 இருக்கு. 8 கிராம் 61,920 காணப்பட்டது. 240 ரூபாய் விலை ஏற்றத்தோட 62,160 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு 62,500லேருந்து 60,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குல்ல. 10 கிராம் 77,400 காணப்பட்டது. 300 ரூபாய் விலையேற்றத்தோட 77,700 100 கிராம் 7,74,000 காணப்பட்டது. 3,000 விலையேற்றது 7,77,000 ரூபாயாக காணப்படுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு 87 ரூபாய் 70 பைசா அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இந்த வரலாற்று உச்சமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற வேலையில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை கடந்த 2 நாட்களாக ஒரு அவுன்ஸுக்கு 56 57 டாலர் உயர்ந்து காணப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் இப்போ சரிய தொடங்கியிருக்கு. இதுவரை 12 டாலர் ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு உயர்வதற்கான வாய்ப்புகள், அதாவது $12 அதிகபட்சமாக நம்மளுக்கு $35-40 வரையும் சரிக்கிறதுக்கான வாய்ப்புகள். இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு.